ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மாடியிலேருந்து பறிச்சுட்டு வந்த வல்லாரக்கீரையை வச்சு துவையல் பண்ணலாம். நமக்கு இவ்வளோ வல்லாரக்கீரை கிடச்சிருக்குங்க. இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு வாங்க துவையல் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம துவையல் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மாடியிலேருந்து மாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்த வல்லாரக்கீரை, ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு தேங்காய். நீங்கள் வந்து துருவி தேங்காய் தேங்காய் சேர்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு துண்டு தேங்காவை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அஞ்சு பச்சை மிளகா, மூணு பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்காது, எங்களுக்கு பெரிய வெங்காயம் தான் கிடைக்கும். அதனால பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு துண்டு புளி, ஒரு டீஸ்பூன் நிறையா துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். எப்போவும் எல்லா துவையலுக்கும் வந்து நம்ம கடலைப்பருப்பை யூஸ் பண்ணுவோம். இந்த துவையலுக்கு துவரம்பருப்பு யூஸ் பண்ணுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு டீஸ்பூன் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். வாங்க எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த உளுந்தையும் துவரம்பருப்பையும் துவரம்பருப்பையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு லைட்டாக செவந்தால் போதும். இப்போ இந்த டைமில் அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு அதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்கும் போதும் அந்த பருப்பும் வதங்கும். அதனால தான் கொஞ்சம் மீடியமாக. இப்போது தக்காளியை சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வதங்கினதும் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க வல்லாரக்கீரையை சேர்த்துக்கலாம்.
இப்போ ஃப்ளேம் மீடியம் ஆச்சு. நல்லா கீரை வேகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு துண்டு புளியும் அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். நல்லா சுண்டை வதக்கிட்டு ஆற வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இங்கே பாருங்கள், வல்லாரக்கீரை நம்ம ஒரு கைப்பிடி போட்டோம், அது இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. அது சுருண்டு கலர் மாதிரி அப்படி வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுக்கலாம். நல்லா அரிச்சு இப்போ மிக்ஸி ஜாருக்கு மாற்றியாச்சு. வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம்.